தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. முதல் பலி. கிருஷ்ணபக்ஷத்து நான்காம் நாள் காலை பொழுது தனது ஆயுளில் ஐந்து நாளிகைகளை ஓட்டிக்கொண்ட சமயத்தில் அமீரின் இல்லத்தில் மூன்றாம் கட்டின் அந்தரங்க அறையில் தனது வெற்றி திட்டத்தை விவரிக்க முற்பட்ட அனபாயன் பேச்சை துவங்குவதற்கு முன்பாக எதிரே அமர்ந்திருந்தவர்களின் முகங்களை சில வினாடிகள் உற்று நோக்கினான். பொழுது விடிந்ததும் எதிரே இருந்த முகங்களில் கவலை மட்டும் விடியாதிருப்பதைக் கண்ட சோழர்குல இளவல் அவர்கள் கவலையின் வேகத்தை உணர்ந்தே இருந்தான். கடந்த மூன்று நாட்களாக பாலூரில் நடந்த நிகழ்ச்சிகளில் சம்பந்தப்பட்ட அனைவரும் அந்த அறையில் கூடியிருந்ததை கவனித்த அனபாயன் கலிங்கத்தின் எதிரிகளை ஒரே அறையில் ஒழிக்க பீமனுக்கு அதைவிட சிறந்த சந்தர்ப்பம் கிடைப்பது அரிது என்ற நினைப்பால் தன் கடை இதழில் சிறிது புன்முறுவலையும் தவளவிட்டான். குதிரைச்சாலை தலைவனான அரபு நாட்டான் பாதுகாப்பில் அமீரால் வைக்கப்பட்டிருந்த குணவர்மனும் அமீரின் இல்ல பாதுகாப்பில் இருந்த காஞ்சனாதேவியும் அக்கம் பக்கத்தில் அமர்ந்ததன்றி மீண்டும் மீண்டும் ஒருவரையொருவர் பிரிய இஷ்டப்படாதது போல இருவர் கைகளும் ஒன்றை ஒன்று பற்றி கிடந்ததையும் அவர்களை விட்டு சற்றே விலகி உட்கார்ந்திருந்த இளைய பல்லவன் காஞ்சனாதேவி மீது கூட கண்களை செலுத்தாமல் தன்னையே நோக்கிக் கொண்டிருந்ததையும் பீமனுடைய கடுமையான காவலை உடைக்கக்கூடிய என்ன விந்தை திட்டத்தை தான் சொல்லிவிட முடியும் என்ற எண்ணத்தால் சீன கொள்ளைக்காரனான அகூதா தனது முகத்தில் ஓரளவு அவநம்பிக்கையுடன் அமர்ந்திருந்ததையும் தன்னிடம் அளவுக்கு மீறிய நம்பிக்கை உடைய அமீர் மட்டும் முகத்தில் எந்தவித சந்தேகத்தையோ கவலையையோ காட்டாமல் உத்தரவு எந்த திக்கில் பிறப்பிக்கப்படும் என்பதை எதிர்பார்க்கும் தூதன் போல தன் வாயையே கவனித்துக் கொண்டிருந்ததையும் தனது புலிக்கண்களால் அளவெடுத்துக் கொண்ட அனபாயன் அவர்கள் மனங்களில் ஓடிய பல வகையான எண்ணங்களை எடை போட்டதால் திட்டத்தை மெல்ல மெல்ல விவரிக்கத் தொடங்கினான். திட்டத்தை திடீரென்று சொல்லாமல் அதற்கு பூர்வ பீடிகையொன்றும் போட்டுக்கொண்டு பேச ஆரம்பித்து, பௌர்ணமி கழிந்த நான்காம் நாள் இது. கடந்த மூன்று நாட்களில் பாலூரில் நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் அறிவீர்கள். இரண்டு அரசாங்கங்களின் தற்போதைய உறவு, பிற்காலத்தின் நலன் அனைத்தும் இந்த நிகழ்ச்சிகளில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அதோ அமர்ந்திருக்கும் கடாரத்தின் மன்னர், இவர் இளவரசரா மன்னரா என்று தீர்மானிக்க முடியாத நிலையில் அந்த அரசாங்கம் இருக்கிறது. ஆகவே மன்னரென்றே அழைக்கிறேன். இவரும் இவரது மகள் இளவரசி காஞ்சனாதேவியும் கடாரத்தின் அடிமைத்தளையை அவிழ்க்க Chola நாட்டு உதவி நாடி வந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களை காப்பது Chola நாட்டின் இளவரசன் என்ற முறையில் எனது பொறுப்பாகிறது. பாலூர் பெருந்துறையில் மூன்றில் ஒரு பங்குள்ள தமிழர் பெருமக்களின் நலனை பாதுகாப்பதும் Chola மன்னர் வீர ராஜேந்திர சோழதேவனின் பிரதிநிதி என்ற முறையில் என் கடமையாகிறது. இந்த இரண்டு கடமைகளையும் நிறைவேற்ற இரண்டு வழிகள் இருக்கின்றன.
ஒன்று, கலிங்கத்தின் படைகளிலும் மற்ற துறைகளிலுள்ள தமிழ் மக்களை திரட்டி பாலூரை இரத்த களரியாக்குவது. இரண்டாவது, எந்த இரத்த களரியும் ஏற்படாமல் தந்திரத்தால் நாலைந்து பேரின் வீரத்தாலும் துணிவாக தப்பிச் செல்வது. முதல் வழி பயங்கரமானது. நாம் அப்புறம் சென்றதும் இந்த ஊரில் உள்ள தமிழ் மக்களை உருத்தெரியாமல் அடிப்பது, போர் வெறி பிடித்திருக்கும் பீமனுக்கும் அனந்தவர்மனுக்கும் சோழர்களுடன் போர் தொடங்க ஒரு காரணத்தை அளிப்பது. இந்த முறையை சோழர் குல இளவரசனான நான் அனுமதிக்க முடியாது. நாடுகளின் வேறுபாடுகளை தீர்க்க கடைசி பட்சமாகத்தான் இருக்க வேண்டும். தவிர நாம் பாலூர் விட்டு நகர்ந்ததும் பெரும் படைகளை கொண்டு தமிழர்களையும் பழிவாங்க பீமனை தூண்டும் வழி சிறந்த வழி அல்ல. ஓர் இளவரசன் காட்டக்கூடிய வழியும் அதுவல்ல. போரை கண்டு Chola நாடு அஞ்சவில்லை. ஆனால் அனாவசியமாக போரில் நாட்டை இறக்குவதற்கும் அது இஷ்டப்படவில்லை. இன்று உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லுகிறேன். அதோ உட்கார்ந்திருக்கும் எங்கள் படைத்தலைவரை போலவே நானும் இங்கு Chola நாட்டு மன்னரால் தான் அனுப்பப்பட்டேன். ஆனால் சில வாரங்கள் முன்னதாக அனுப்பப்பட்டேன். எதற்கு என்று பேசிக்கொண்டு போன அனபாயன் சற்றே பேச்சை நிறுத்தினான். அந்த அறையில் குழுமியிருந்த யாரும் பதில் சொல்லும் நிலையில் இல்லாததைக் கண்டு அனபாயன் தானே மேற்கொண்டு காரணத்தை சொன்னான். தென்கலிங்கத்து பீமனும் வடகலிங்கத்து அனந்தவர்மனும் பரஸ்பரம் இணைப்பு ஏற்படுத்தி கொண்டார்களா என்பதை அறிய அனுப்பினார். அது மட்டுமல்ல, இந்த இணைப்பு இருந்த போதிலும் தென்கலிங்கத்து பாலூரில் வாழும் தமிழர் நிலை நல்ல முறையில் இருக்கிறதா? Chola நாட்டிடம் தீரா விரோதமுள்ள அனந்தவர்மனின் போதனையால் பீமன் தமிழர்களின் விரோதியாகிவிட்டானா என்பதை உணரவும் அனுப்பினார். அத்துடன் கடாரத்து மன்னர் Chola நாடு வருவதாகவும் செய்தி வந்தது. அப்படி வந்தால் அவரை பாலூரில் வரவேற்று பத்திரமாக Chola நாடு அழைத்து வரும்படி Chola மன்னர் பணித்தார். இத்தனை அலுவல்களையும் ஏற்று வந்தேன். வந்த பின் இங்கு நிலைமை கடுமையாயிற்று. Chola நாட்டிற்கு இங்குள்ள நிலை பற்றி செய்தி கூட என்னால் அனுப்ப முடியவில்லை. ஆகவே இளைய Pallava ரையும் சமாதான ஓலையுடன் அனுப்பியிருக்கிறார். நாங்கள் இருவரும் வந்த பணியில் ஒன்று பலனற்று விட்டது. நிரந்தர சமாதானம் சாத்தியமில்லை. தமிழர் நிலை கேவலமாக இருக்கிறது. இந்த சமயத்தில் இங்கு போரை புகுத்துவதால் ஆரம்பத்தில் தமிழர் சேதம் பெருவாரியாக இருக்கும். இங்குள்ள தமிழர் சமூகம் பெரும் படைகளால் அழிக்கப்பட்டாலும் படலாம். ஆகையால் அதை தவிர்க்க இஷ்டப்படுகிறேன். அதற்கு ஒரே வழிதான், நமது தலைகளை பணயம் வைத்து தப்புவதை தவிர வேறு வழியில்லை. அத்தகைய ஆபத்தான மார்க்கத்தை தான் நாம் கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. நமது சிக்கலில் சம்பந்தப்படாதவர்களும் சிலர் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு உதவ முன்வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது கூட இந்த ஆபத்தை ஏற்க இஷ்டப்படாவிட்டால் விலகலாம். அவர்களை நமக்காகவோ Chola நாட்டிற்காகவோ தியாகம் செய்ய சொல்ல நமக்கு உரிமை இல்லை என்ற அனபாயன் அகூதா, அவன் அடிமை அமீர் இவர்களை ஒருமுறை கூர்ந்து நோக்கினான். இதை கேட்ட அமீரின் முகத்தில் சங்கடம் தெரிந்தது. அகூதாவின் அடிமை முகம் கல்லாக இருந்தது. அகூதாவின் சிறு விழிகள் ஆச்சரியத்துடன் அந்த வீர புருஷனின் கண்களோடு கலந்தன. நாங்கள் பின்வாங்கினால் தங்கள் விடுதலை திட்டம் நிறைவேறுவது சாத்தியமா என்று மெல்லச் சொற்களை உதிர்த்தான் அகூதா.
நீங்கள் பின்வாங்கினால் நான் இன்றிரவு கடைபிடிக்க இருக்கும் திட்டம் நிறைவேறாது. வேறு திட்டத்தை தான் யோசிக்க வேண்டும். ஆனால் உங்களை பேராபத்தில் சிக்க வைக்க எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்டான் அனபாயன். நாங்கள் மரக்கலங்களில் இருக்கப் போகிறோம். நீங்கள் வந்ததும் பாய் விரித்து ஓடப்போகிறோம். இதில் என்ன ஆபத்து இருக்கிறது என்று வினவினான் அகூதா. நீங்கள் மரக்கலங்களில் இருக்கலாம், ஆனால் உங்கள் படகுகளில் இரண்டு கரையருகே இருக்க வேண்டும். கரையில் காவல் இருப்பதாக நீங்கள் சொல்லுவதால் உங்கள் படகுகளில் இருக்கும் மாலுமிகள் எந்த நேரத்திலும் சிறை செய்யப்படலாம். அல்லது எங்களால் கடற்கரையில் கலவரம் ஏற்பட்டால் வெட்டப்பட்டாலும் படலாம். அப்படி வெட்டப்பட்டு ரகளை நிகழ்ந்தால் உடனே பாலூர் அரசாங்க ஆயுத படகுகள் உங்கள் மரக்கலங்களை வளைத்துக் கொள்ளும். தீப்பந்தங்களை எறிந்து உங்கள் மரக்கலப்பாய்களை கொளுத்த அவற்றுக்கு எத்தனை நேரம் பிடிக்கும் என்று கேட்டான் அனபாயன். இதை கேட்ட அந்த சீன கடலோடி அனாயசமாக சிரித்தான். அனபாயரே, நீங்கள் சொல்லும் அபாயத்தை முன்பே நான் யோசித்தேன். நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா என்பதற்காகத்தான் கேட்டேன். அபாயமில்லாத வாழ்க்கையில் ருசி எங்கே இருக்கிறது? உங்களைப் போன்ற ஒரு வீர புருஷனுக்கு உதவ என் இரண்டு மரக்கலங்கள் அல்ல, உயிரையே பலி கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் உன் உயிரை பலி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. பலி கொடுப்பது சாத்தியமும் இல்லை. இதைவிட பெருத்த அபாயங்களே என்னை அழிக்க முடியவில்லை என்று சொற்களை உதிர்த்தான் அகூதா அந்த பெரும் சிரிப்புக்கிடையே. எதற்கும் அஞ்சாத அகூதாவின் துணிவைக் கண்டு அனபாயனே ஆச்சரியப்பட்டான். அத்துடன் நன்றியும் தொனிக்கும் குரலில் சொன்னான், சீனக்கடல் வீரரே, உங்கள் உதவியை தமிழகம் என்றும் மறக்காது என்று. இத்துடன் அகூதாவுடன் உரையாடலை முடித்துக்கொண்டு அனபாயன் அமீரை நோக்கிவிட்டு மற்றவர்களையும் நோக்கிச் சொன்னான், முடிந்தால் அமீரை இந்த அபாயத்திலிருந்து விலக்கலாம். ஆனால் என் மனோபாவத்தை முன்கூட்டி அறிந்த அமீர் அதற்கு வழி இல்லாமற் செய்துவிட்டான். நமக்காக அரண்மனைக்கு பின்புறத்தில் உள்ள குதிரைச்சாலை விடுதியில் அதன் தலைவன் பராமரிப்பிலேயே குணவர்மரையும் பணிப்பெண்களையும் அவர் பணியாட்களையும் தங்க வைத்து காப்பாற்றியிருக்கிறான். இங்கு நாம் தங்கியிருப்பது பீமனுக்கு தெரிந்தாலும் அமீரின் தலை அவன் தோள்களில் பத்திரமாக உட்கார்ந்திருக்க முடியாது. தவிர அமீர் இல்லாமல் நாம் தப்பவும் முடியாது. நான் வகுத்திருக்கும் திட்டத்திற்கு அமீரும் அகூதாவும் இரு சக்கரங்கள். அச்சு Chola நாட்டின் படைத்தலைவன். இவற்றில் ஏதாவதொன்று கலன்றாலும் முறிந்தாலும் ஆபத்துதான். இப்படி சொல்லிவிட்டு காஞ்சனாதேவியின் கருவிழிகளை சந்தித்த அனபாயன், தேவி, உங்களை விட்டுவிட்டதாக நினைக்க வேண்டாம். உங்கள் வீரக்கலங்களுக்கு முக்கிய பணி இருக்கிறது என்று சொல்லி, இதோ கவனியுங்கள் என்று கூறிவிட்டு மற்றவர்கள் மீது ஒருமுறை தன் ஈட்டி விழிகளை உலாவ விட்டு எதிரே இருந்த வண்ணச் சுவரில் கையில் இருந்த சுண்ணாம்பு கட்டியால் வெள்ளை கோடுகள் சிலவற்றை இழுக்கவும் சில குறிகளை போடவும் முற்பட்டான். அடிக்கடி நின்று நின்று முடிக்கப்பட்ட அந்த சித்திரத்தை சில வினாடிகள் உற்று நோக்கிவிட்டு சற்று எட்ட உட்கார்ந்திருந்த இளைய பல்லவனை உற்று நோக்கினான் அனபாயன். அதுவரை கவலை மூடி கிடந்த இளைய பல்லவன் வதனம் பனித்திரை கிழிந்த வானம் போல திடீரென ஒளி பெற்றது. கண்களில் சரேலென பளிச்சிட்ட வீராவேசம் முகத்திலும் கனவேகத்தில் பரவியது. துவண்ட உடலில் சுரணை பலமாக ஓடியதற்கான அறிகுறிகளும் தென்பட்டன. நல்லது, நல்லது என்று அவன் நாவும் உற்சாகத்துடன் சொற்களை கொட்டின.
அனபாயன் வரைந்த கோடுகளிலிருந்து அவன் என்ன புரிந்து கொண்டான் என்பது காஞ்சனாதேவிக்கு புரியாததால் அவள் சற்று கோபத்துடன் அனபாயனை பார்த்து, இளைய பல்லவருக்கும் தங்களுக்கும் உயிர் நினைப்பு இரண்டும் ஒன்றாக இருப்பதால் அவர் புரிந்து கொண்டார் திட்டத்தை, ஆனால் எங்களுக்கு புரியவில்லை என்றாள். அந்த பெண்ணின் ஆத்திரத்திற்கு காரணம் அனபாயனுக்கு தெல்லென விளங்கியது. தாங்கள் காதல் கொள்பவனுடைய எண்ணம் உணர்ச்சி எல்லாம் தங்களுடன் ஒன்றே இருக்க வேண்டுமே ஒழிய வேறொருவனிடம் ஒன்றுவதை விரும்பாத பெண் மனப்பான்மையே அவள் சீற்றத்திற்கு காரணம் என்பதால் குறுநகை கொண்ட அந்த பிற்காலத்து குலோத்துங்கன், கோபம் வேண்டாம், எங்கள் நீண்ட நாள் பழக்கத்தால் கருணாகரன் என் யோசனையை புரிந்து கொண்டான். இன்னும் சில காலம் உங்களுடன் பழகினால் அவன் என்னை புரிந்து கொள்ள இஷ்டமும் படமாட்டான் என்று பேசிவிட்டு, கவனியுங்கள் காஞ்சனாதேவி, அமீர் இதுவரை கொண்டு வந்துள்ள செய்திகளும் சரி, இன்று அகூதா கொண்டு வந்திருக்கும் செய்தியும் சரி, ஒரு விஷயத்தை ஊர்ஜிதப்படுத்துகின்றன. பீமன் கடல் வழியையும் தடை செய்து விட்டான் என்பதுதான் அது. கடலை நாம் அடையக்கூடிய வழிகள் இரண்டு. ஒன்று கோதாவரி மார்க்கம், இரண்டாவது கிழக்கு கோட்டை வாசலில் நிலவழி. பாலூரின் தெற்கு தோப்பில் உள்ள அமீரின் குடிசைக்கு அப்பாலுள்ள கோதாவரி துறையில் படகுகளை நிறுத்தி அவற்றில் ஏறி சங்கமத்தை தாண்டி மரக்கலங்களை அடைந்து விடலாம் என முதலில் யோசித்தேன். அது இப்பொழுது சாத்தியமல்ல. முதல் காரணம், இது சித்திரை மாதம், பௌர்ணமி போய் இன்று நான்காவது நாள். இந்த மாதத்திற்கு கோதாவரியுடன் கடலின் பேரலைகள் பனைமர உயரத்திற்கு மோதுகின்றன. அந்த இடத்தை அணுக வேண்டாம் என அரசாங்க படகுகளுக்கே உத்தரவு உண்டு. அப்படியே அந்த அபாயத்தை எதிர்த்து வெண்மதி கிளம்பும் முன் மரக்கலங்களை அடையலாம் என்றால் இடையே சுங்கச்சாவடி இருக்கிறது. சுங்கச்சாவடியில் நமது படகுகள் தேக்கப்பட்டு வெண்மதி கிளம்பிவிட்டால் அலைகள் உக்கிரம் மிக அதிகமாகிவிடும். அப்புறம் கோதாவரி கடல் சங்கம எல்லைக்குள் போவதை விட பீமன் கையால் வெட்டுண்டு போவது மிகவும் சௌகரியமானது. ஆகையால் அந்த வழி பயனில்லை. பயனுள்ள ஒரே வழி கீழ்கோட்டை வாசல் ஒன்றுதான். அந்த வழியைத்தான் அமீர் குறிப்பிட்டான். அந்த வழியைத்தான் நானும் தேர்ந்தெடுக்கிறேன். அமீரின் நீர்க்குடங்கள் அவற்றுக்கு பெரிதும் உதவுகின்றன. அந்த குடங்களுக்குள் நாமும் செல்ல வேண்டிய முறையை அகூதா ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் சுட்டிக்காட்டிய வீரர்கள் திட்டம்தான் சிறந்தது. நீர்க்குடங்களில் ஒளிந்து காஞ்சனாதேவி, அவர் பணிப்பெண்கள் இருவர், குணவர்மன் ஆகியோர் வரலாம். அமீர் வண்டி ஓட்டலாம். நானும் இளைய பல்லவனும் வண்டியின் பின்புறம் இருப்போம். இதெல்லாம் முன்னால் நாம் ஒப்புக்கொண்ட ஏற்பாடுகள். ஆனால் வண்டி கடலோரத்தை அடைவதில் சில கஷ்டங்கள் இருக்கின்றன. இதோ பாருங்கள் என்று கூறிவிட்டு தன் ஆட்காட்டி விரலால் சுவரிலிருந்த ஒரு பெரும் புள்ளியை சுட்டிக்காட்டினான். அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட உரையாடல்களில் இளைய பல்லவன் கலந்து கொள்ளவில்லை. திட்டம் வெகு தெளிவாக புரிந்தது அவனுக்கு. அனபாயன் அந்த புள்ளியை தொட்டு காட்டியதும் தலையை மட்டுமே அசைத்தான் சோழர் படைத் தலைவன். ஆனால் காஞ்சனாதேவி தன் அஞ்சன விழிகளை அந்த புள்ளியின் மீது நிலைக்க விட்டு, அந்த இடம் நாம் இப்போதிருக்கும் அமீரின் வீடுதான் என்றாள். இல்லை, அமீரின் வீட்டு கொல்லைப்புறம் இது. வீட்டுக்கு இதோ இரு குறிகள் போட்டிருக்கிறேன் என்று திருத்திச் சொன்ன அனபாயன், இன்றிரவு சரியாக ஐந்தாவது நாளிகை துவங்கியதும் நீங்களும் உங்கள் தந்தையும் பணிப்பெண்களும் நீர்க்குடங்களில் பதுங்குவீர்கள். அமீரின் பெருவண்டி பனிரெண்டு பெரும் குடங்களை ஏற்றிக்கொள்ளக்கூடியவை.
ஆறு குடங்களில் நீர் இருக்காது, நீங்கள் இருப்பீர்கள். இன்று மாலைக்கு சற்று முன்பாகவே அகூதாவின் கப்பல்களுக்கு நீர் சேகரிக்கும் படலம் துவங்கும். இரண்டு மரக்கலங்களிலிருந்தும் அகூதாவின் மாலுமிகளும் அடிமைகளும் நீர்க்குடங்களை ஊருக்கு கொண்டு வந்து வண்டிகளில் கொண்டு போய் கொண்டிருப்பார்கள் என்றான் அனபாயன். மிகவும் சரி, மிகவும் சரி. அப்பொழுதுதான் இந்த வண்டி வரும்போது சந்தேகம் இருக்காது. மற்ற வண்டிகளைப் போல இதையும் நினைப்பார்கள் என்று அகூதா இடைமறித்து கூறினான். ஆம் சீன தலைவரே, அப்பொழுதுதான் சந்தேகம் ஏற்படாது. நாம் கூடிய வரையில் தைரியத்துடன் இந்த வீட்டின் கொல்லப்புறத்தை விட்டு கிளம்பலாம். அமீர் வண்டியோட்டுவதால் யாருக்கும் சந்தேகமும் ஏற்பட காரணமில்லை. அப்படி சந்தேகம் ஏற்பட்டால் மூன்று இடங்களில் ஏற்படலாம் என்ற அனபாயன் அந்த இடங்களை தன் விரலால் சுட்டிக்காட்டி, முதல் இடம் கீழ்கோட்டை வாயில், இரண்டாவது இடம் அதை அடுத்து கடலலைகள் மோதும் கடற்கரைக்கு செல்லும் பாதை, மூன்றாவது இடம் கடற்கரை. இந்த மூன்று இடத்தில் எந்த இடத்தில் தடை நேர்ந்தாலும் ஒரு பலி நிச்சயம் என்று விளக்கினான். இதை கேட்டதும் அந்த அறையில் சில வினாடிகள் நிசப்தம் சூழ்ந்தது. திட்டத்தின் வெற்றிக்கு பலி வேண்டுமா? பலி யாரை கொடுப்பது என்ற கேள்விகள் அங்கிருந்த முகங்களில் எழுந்து தாண்டவமாடின. ஒரு முகத்தில் மட்டும் கேள்வி தாண்டவமாடவில்லை, பதில் மட்டும் தாண்டவமாடியது. வெகு அலட்சியமாக ஆசனத்திலிருந்து எழுந்து பதிலை உதிர்த்த இளைய பல்லவன் குரல் அந்த அறையை கணீர் என்று ஊடுருவியது. பலி இதோ இருக்கிறது, அதுவும் முதல் பலி என்று தன் மார்பில் கையை வைத்து காட்டிய அவன் நூதலில் வீரக்கலை சுடர்விட்டது. இதழ்களில் வீர நகையொன்றும் தவழ்ந்தது. அது மட்டுமல்ல, பலி கொடுப்பதானால் கொடுக்கும் இடம் அதோ என்று தன் விரலையும் சுவரிலிருந்த கோடுகளை நோக்கி சுட்டிக்காட்டினான் இளைய பல்லவன். அத்துடன் அனபாயனை நோக்கி, இதைவிட பெரும் பாக்கியம் எந்த வீரனுக்கும் கிடைப்பது அரிது. இந்த பலியெனும் பாக்கியத்தை என கழியுங்கள் இளவரசி என்று அபார துணிவும் தியாக வேட்கையும் நிரம்பிய சொற்களை உதிர்த்தான் சோழர்களின் படைத்தலைவன். அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.